கோவை மேயர் தேர்தலின் போது அமைச்சர்களுடன் தி மு க மாமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் பல்வேறு புகார்கள் காரணமாக பதவி விலகியதை அடுத்து இன்று புதிய மேயருக்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் தி மு க வேட்பாளர் ரங்கநாயகி மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அதே நேரம் நெல்லையில் நேற்று நடைபெற்றதைப் போல தி மு க அதிருப்தி வேட்பாளர் யாரும் களமிறங்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. இதனால் இன்று காலை தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாக திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களை அழைத்து அமைச்சர் கே என் நேரு மற்றும் முத்துசாமி ஆகியோர் அறிவுறுத்தல்களை வழங்கினர். அப்போது எழுந்த சாந்தி முருகேசன் என்ற உறுப்பினர் கட்சிக்காக உழைத்தவர்கள் மேயர் தேர்தலில் புறக்கணிக்கப்படுவதாக கூறினார். ஆனால் அவரை பேச விடாமல் தடுத்த அமைச்சர் கே என் நேரு இருக்கையில் அமருமாறு கூறியதால் சலசலப்பு ஏற்பட்டது. இதையடுத்து கண்ணீருடன் வெளியே வந்த சாந்தி முருகேசனை சக உறுப்பினர்கள் அமைதிப்படுத்தினர்.
அம்மா, அம்மா, இந்தம்மா, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருமா, உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுறேம்மா.
பின்னர் பலத்த பாதுகாப்புடன் தேர்தல் நடைபெற்ற மாநகராட்சி அரங்கத்துக்கு உறுப்பினர்கள் சென்றனர். கைபேசி மற்றும் கைக்கடிகாரத்தை எடுத்து செல்ல உறுப்பினர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பின்னர் தி மு க வேட்பாளர் ரங்கநாயகி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக ஆணையர் அறிவித்தார். கட்சி மீதான அதிருப்தியில் நேற்று மீனா லோகு என்ற மாமன்ற உறுப்பினர் கண்ணீர் சிந்தியபடி வெளியேறிய நிலையில் இன்றும் மற்றொரு உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.